ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரவையும் பாலும் வச்சு தாங்க சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. ஒரு கடாயில் ஒரு கப்பு பால் எடுத்துக்கலாங்க. நான் காய்ச்சாத பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லைங்க. இது நல்லா ஒரு காஞ்சி வரட்டுங்க. இது கூடவே ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு ஜீனி சேர்த்துக்கலாங்க. ஜீனி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஜீனி நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இதில் வந்து நான் 3/4 கப்பு வறுக்காத வெள்ளை ரவை எடுத்துக்கிறாங்க. இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாங்க. பாலில் ரவையை சேர்த்த உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிருங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்குது. இந்தளவுக்கு இருந்தால் போதுங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம், தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் வந்து ஒரு 1/4 கப்பு ஜீனி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இது நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். இது நல்லா உருகி வரட்டும், பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருகி வந்துருச்சு. இது பார்க்குறதுக்கு தேன் போல் இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்டிலே வந்து நம்ம செஞ்சு வச்ச அந்த ரவையும் பாலும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஃப்ளாட்டாக பண்ணியாச்சுங்க.
மறுபடியும் ஒரு கடாயில் தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச அதில் வச்சிடலாங்க. தண்ணிக்குள்ளே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சிடலாங்க. நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சு நான் எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது தட்டின உடனே அழகாக சேஃபாக விழுந்துடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த ஓரங்களெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல பகுதியை மட்டும் நீட்டாக கட் பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணும் அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரங்கள்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. நான் வந்து சதுர சைஸில் தான் கட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரவா புட்டிங் கேக்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.